ஆச்சும் இந்த முட்டாள் பாக்கியா திருந்தினா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு முழு காரணமே ஈஸ்வரி பாட்டி தான். அதனால பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே துரத்துனா இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாக்கியா ரொம்பவே தப்பு பண்ணிட்டாங்க. நிதிஷ் வந்து இனியாவை பேசுனதுக்கு பாக்கியா இந்த நிதிஷை ஒரு அறை விட்டிருந்தா உண்மையாகவே நல்லா இருந்திருக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே வந்து தப்பு தப்பாக வந்து பேசிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா இதுக்கப்புறம் இங்கே பேச விட்டால் பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து வீட்டுக்கு நம்ம கோபி வந்து கூட்டு வந்துடுறாரு. பாக்கியா செம கோவத்தில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த கோபி கிட்ட ஏன் இப்படிலாம் வந்து பண்ணுறீங்க, அந்த சுதாகர் வந்து வேணும்னு தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவருக்கெல்லாம் விஷயம் தெரியாமலாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு சரி பாக்கியா விடு, நம்ம வீட்டு பொண்ணு அங்கே வாழ்கிறா, கொஞ்சம் நம்ம பொறுத்து தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் என்னால் வந்து இருக்க முடியாது, அவங்க மேலே தான் தப்பு, நம்ம இனியா மேலே எந்த தப்புமே இல்லை, அப்புறம் எப்படி நம்ம வந்து பொறுத்து போக முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இனியா வந்து வேலைக்கு போகக்கூடாது, அங்கே பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து சரியில்லை, அங்கே நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, இனியாவை நினச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது, ஆ எல்லாம் வந்து உங்களால் தான், நீங்களும் உங்கள் அம்மா பண்ண வேலை தான் இப்போது இனியாவோட வாழ்க்கையே ஊஞ்சலாடிட்டு இருக்குது, சந்தோஷமாக போங்க கொண்டாடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பாக்கியா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு ஏன் பாக்கியா இப்படிலாம் வந்து பேசுகிற, எனக்கு மட்டும் ஆசையாக நம்ம பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா அவள் சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் ஒன்று நினச்சேன், ஆனால் நடக்கிறதெல்லாம் அப்படியே மொத்தமாக வந்து வேறு மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, மன்னிப்பு கேட்டால் கூட வந்து ஈடாகாது, அந்த அளவுக்கு தான் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இனியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இப்படி எதுனாலும் பண்ணுனாங்க அவ்வளோதான், நான் வந்து வேறு மாதிரி மாறிடுவேன், நான் இனியா விஷயத்தில் வந்து பார்த்துட்டு பொறுமையாக அமைதியாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சரி பாக்கியா, கண்டிப்பாக வந்து எதுவுமே நடக்காது, இனியாவோட வாழ்க்கையை நான் எப்படினாலும் சரி பண்ணிடுவேன், நான் பேசுகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷ் வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. சுதாகர் இருந்துக்கிட்ட நிதிஷ் இப்படிலாம் வந்து நீ கோவப்பட்டு பேசினா வந்து காரியம்லாம் கெட்டு போயிடும், அந்த இனியா இந்த வீட்டில் இருந்தால் தான் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும், நீ ஏன் அவசரப்பட்டு இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஆ அவங்க பொண்ணு மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி அவங்க பேசிட்டு போகிறாங்க, நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா, அவள் இப்போ வரைக்குமே என்னை கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த ஆகாஷோட வந்து தொடர்பில் இருக்கிறான், அதெல்லாம் வந்து உங்களுக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
சுதாகர் இருந்துக்கிட்டு, நீ கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசு நிதிஷ், இனியாவை பார்த்தா அப்படிலாம் வந்து தெரியலை, நீ ஏன் வந்து இப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னப்பா தெரியும், நான் என் கண்ணால் பார்த்தேன், அவள் அந்த ஆகாஷ் கூட வந்து சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறா, பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ வலிச்சிருக்கும், உங்களுக்கெல்லாம் அது புரியாதுங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் இப்படி நடந்துச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் என்ன பழைய நிதிஷ் மாதிரி பார்க்குற மாதிரி நிலமை வந்துடும் அப்படின்னு நிதிஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே அதை கேட்ட சுதாகர் ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாரு. சரிப்பா, நீ எதுவும் இதை பற்றி ஒரி பண்ணிக்கிறாத, பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் இந்த இனியா அப்படிலாம் பண்ண மாட்டா, நான் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப கோவத்தோட நிதிஷ் வந்து வெளியே கிளம்பி போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா கிட்டே யாருமே வீட்டில் வந்து சரியாக முகம் கொடுத்து பேசுகிறதில்ல. அவங்க சாப்பிட போனாலே அங்கேருந்து மற்றவங்களாம் எழுந்து போயிடுறாங்க. அவங்க வாலண்டரியாக மற்றவங்க கிட்டே பேசினாலுமே யாருமே வந்து அவங்கக்கிட்ட பேசாத பேசாதனால இங்கே இனியா ரொம்பவே வந்து தனிமையாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இனியாவை பார்த்துட்டு, இங்கே பாரும்மா இனியா, உன்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வந்து உங்கள் அம்மாவோட ஹோட்டல் பக்கம்லாம் போகாத, அந்த பையனும் அங்கே தானே வருவான், இதனால உனக்கும் நிதிஷ்க்கும் தான் தேவையில்லாத சண்டை வரும், ஏம்மா நீ ஏன் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற, அங்கிள் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கேட்டுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எங்கேயுமே போகக்கூடாதுன்னா அப்போது நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு வெளியே போனால் தான் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், அதுவும் அம்மா ஹோட்டலுக்கு போனால் தான் நான் கொஞ்சம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறேன், என்னால் இந்த நாலு சுவத்துக்குள்ளேயெல்லாம் இருக்க முடியாது, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும், தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் என்னை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், அதுக்கு மீறி உன்னோட இஷ்டம்மா, அப்புறம் வந்து வர பிரச்சனையை நீ தான் சமாளிக்கணும் சரியா, நான் நிதிஷ்கிட்ட முடிஞ்சளவு பேசி பார்த்துருக்குறேன், உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அவன் சொல்கிறத வந்து கேட்காம உன் இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும், மேலே ஓ இஷ்டம், நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு இங்கே சுதாகர் வந்து கிளம்பிடுறாரு. இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம நினச்ச விஷயம் எதுவுமே பண்ண முடியலை, ஏன் இப்படி எல்லாத்துலேயுமே இவங்க வந்து இவங்க தடையாக இருக்கிறாங்க, ஒர்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு நினச்சா அங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போடுறாங்க. சரி அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காச்சும் போகலாம், கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அங்கேயும் போகக்கூடாதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா, டோட்டலாக இங்கே நடக்கிறது அப்படியே வந்து வேறு மாதிரி இருக்குது, சுத்தமாக எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் கூட போயிட்டு அவங்களால ஒழுங்காக வந்து நிம் நிம்மதியாக வேலை பார்க்க முடியலை, ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கிறாங்க. இதை கவனித்த செல்வி வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னக்கா இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கிற, எதுவும் பிரச்சனையா, ஈஸ்வரி அம்மா எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஒரு மாதிரி இழுக்கிறாங்க. என்னக்கா என்கிட்டயே வந்து மறைக்கிறியா, வேறு என்னக்கா பிரச்சனை, எல்லாமே ஓகே தானே, இனியா பாப்பாவுக்கு எதுவும் அங்கே பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா ஒரு மாதிரி வந்து ஃபேஸை ரியாக்ட் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி முகமே வந்து மாறிடுது. இதை கவனித்த செல்வி, என்னக்கா இனியா பாப்பா தான் பிரச்சனையில் இருக்குதா, என்னக்கா இப்போ என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்விக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அக்கா நான் வேணா வந்து ஆகாஷ் இந்த பக்கமே வர வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன், அவனை வேறு எதுனாலும் வேலைக்கு போக சொல்லிடுறேன், எதுக்குக்கா தேவையில்லாமல் அவன் இங்கே வரனால தானே பிரச்சனை இப்படிலாம் வந்து நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் செல்வி நீ இப்படிலாம் பேசுகிற, அவங்க சொன்னால் நம்ம பிள்ளைய நம்ம சந்தேகப்பட முடியுமா? இனியாவுக்கு ஒரு வாழ்க்கை ஆயிடுச்சு, அவள் வந்து மனசை எப்போவும் மாற்றிக்கிட்டா, அதே மாதிரி தான் ஆகாஷுமே ஆகாஷுமே வந்து இனியாவை மறந்துட்டான். நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் தேவையில்லாமல் வந்து நிதிஷ் தான் வந்து இப்போ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அதை பற்றி எதுவும் நினச்சி கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு செல்விக்கு பாக்கியா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீ என்ன தான் சொல்லுக்கா, ஆனால் ஆகாஷ் வந்து மறுபடியும் இங்கே வர அந்த டைமில் இனியா பாப்பா வந்தால் தேவையில்லாத ஒரு பிரச்சனை தான் வரும்க்கா, நான் சொல்லிடுறேன் அவனை வந்து வேற ஒரு வேலை பார்க்க சொல்ல சொல்லி அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறத மட்டும் கேளு செல்வி, நான் சொல்கிறத அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேணாம், ஆகாஷ் எப்பவும் போல் இங்கேயே வரட்டும் சரியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஓ இஷ்டம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வியுமே வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவோட ஞாபகம் ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம பாக்கியாவுக்கு. இப்போ இனியா எப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு சடனாக வந்து நம்ம இனியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த டைமில் இனியா ரொம்பவே வந்து அப்செட்டாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவோட கால் வரவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன இனியா என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, என்ன இன்றைக்கி ஹோட்டல் பக்கமே வரல, ஒரு எட்டு வந்துட்டு போக வேண்டியதானே, உனக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அவர் என்னை வெளியே கூப்பிட்டு போனார், அதான் வர முடியலை, இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா எதையும் மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து நம்ம பாக்கியாவுக்கு வந்து தெரியுது. இனியா இதுக்கப்புறம் வந்து எதையும் நீ மறைக்க மறைக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே நம்ம இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னோட அப்பா எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்ருக்குது, நீ ஏன் இனியா என்கிட்ட இருந்து மறைச்ச, அம்மா கிட்ட எந்த ஒரு விஷயமும் நீ மறைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன், அம்மா உனக்கு ஃப்ரெண்டு மாதிரி, அம்மா கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு நீ எதுவுமே வந்து என்கிட்ட சொல்லாமல் இருக்காத, நாங்கள் வந்து பேசிட்டு தான் போனோம், இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நடக்காது, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கு மீறி வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னா நீ கொஞ்சம் கூட யோசிக்காத, கிளம்பி வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுமே வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஹோட்டலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக தாம்மா இருந்தது. ஆனால் அதுக்குமே வந்து அவங்க ரூல்ஸு போட்டுட்டாங்க, இனிமேல் வந்து போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே இருக்கிறதே அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குமா, எனக்கு எதுவுமே சுத்தமாக பிடிக்கல. நான் எவ்வளோ ஜாலியாக இருப்பேன் நம்ம வீட்டில், இங்கே எல் எந்த விஷயமும் என்னை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கே ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. இங்கே நம்ம இனியாவை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, நீ வந்து கொஞ்சம் பொறுமையாக போ அம்மாக்காக. உங்ககிட்ட ஆனால் ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க, ரொம்ப உன்னை வந்து கேவலமாக வந்து நடத்துனாங்கன்னா நீ யோசிக்காத, நீ அம்மாவுக்கு கால் பண்ணு, இல்லை உடனே வந்து நீ வீட்டுக்கு கிளம்பி வந்துரு, எதுனாலும் பார்த்துக்கலாம், அம்மா உன் கூட எப்போதுமே நிற்பேன் உனக்கு சப்போர்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே வந்து சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாக்கியா வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாங்க. இனியா அம்மா மேலே கோவமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா எனக்கு எதுமா உன் மேலே கோவம், நீ எங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுற, இப்போ கூட என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ரெஸ்டாரண்ட்டை கூட வந்து இழந்துட்டு நிற்கிறேன், உன்னை போயிட்டு உன் மேலே போயிட்டு நான் வந்து கோவப்படுவேனா திட்டுவானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்து இல்லை உன்னோட லைஃப் இப்படி ஆக நானும் ஒரு காரணம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்னம்மா பண்ண, உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே கிடையாது, இதில் முழுக்க முழுக்க பாட்டிக்கும் அப்பாவுக்கும் தான், உன்னெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், உன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நான் வந்து நினச்சிருந்தா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருந்திருக்கலாம், ஆனால் நானும் தப்பு பண்ணிட்டேன், சரி நீ சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நானுமே வந்து ஒத்துக்கிட்டேன், இவ்வளோ தூரம் இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பாக்கியா வந்து பேசுகிறாங்க. எங்கள் பாக்கியாவை நம்ம இனியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீ எதுவுமே இதை பற்றி யோசிக்காதம்மா, நீ விடு, ஃபீல் பண்ணாத, நடக்கிறது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே பேசிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. வெளியே போன நிதிஷ் ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. ரூமுக்கு வந்த நிதிஷ் வந்து இனியாவை பார்க்குறாரு. இனியா வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளை நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டு இவ மட்டும் எப்படி சந்தோஷமாக தூங்குறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை வந்து எழுப்புறாங்க. கரெக்டாக எழுப்பாமல் இங்கே இனியா முன்னாடி வந்து பயமுறுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணுறாங்க. சடனாக வந்து எழு எழுந்த இனியா வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன வந்து நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டு நீ என்ன சந்தோஷமாக தூங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மறுபடியுமே தப்பு தப்பாக ஆகாசம் வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. இனியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. ஏங்க என்னை வந்து நீங்கள் நிம்மதியாகவே வந்து தூங்க விட மாட்டீங்களா, எதுக்காக டெய்லியும் இப்படிலாம் வந்து பண்ணுறீங்க, சைக்கோ மாதிரி பண்ணுறீங்க, உண்மையாகவே உங்கள் கேரக்டரே இதுதானா, இத்தனை நாள் நீங்கள் வந்து என்கிட்ட நடிச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சைக்கோன்னு சொன்னதுமே பார்த்தீங்கன்னா நிதிஷ்க்கு ச பயங்கர கோவம் வந்துடுது. யாரை சைக்கோன்னு சொல்கிற, என்ன பார்த்தா சைக்கோன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து இனியாவை அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிடறாரு. நீ அவன் கூட சுற்றுனையா, இன்னும் என்னெல்லாம் பண்ண, ரூம் போட்டையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக வந்து பேசுகிறாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து இனியா வந்து பொறுமையை இழந்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்னை இந்த மாதிரி பேசுனீங்கன்னா நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன் சரிங்களா, ஆ என் கேரக்டரை தப்பாக பேச உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. உங்கள் லைஃப்பில் வந்து லவ்வுன்னு ஒன்று இல்லவே இல்லையா? என்ன மட்டும் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என் லைஃப்லேயுமே இருந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போவும் உன்ன மாதிரி வந்து நான் கள்ள தொடர்புலையா இருக்கிறேன், அதெல்லாம் வந்து நான் எப்போவுமே மறந்துட்டேன். ஆனால் நீ வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, ஒரு நல்ல குடும்பத்து பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீ இருந்தேன்னா அவன் கூட நீ பேசியிருந்திருக்கவே கூடாது. இப்போ வரைக்கும் நீ அவன் கூட ஜாலியாக ஜகஜமாக நின்று பேசிகிட்டு இருப்ப, அதை பார்த்துட்டு நான் வேடிக்கை பார்க்க என்னை என்ன நினச்ச ஆ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நிதிஷ் வந்து பேசுகிறாரு. நிதிஷ், நீங்கள் வந்து இப்போது சரியான நிலமையில இல்லை, நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸு அடிச்சிருக்கிறீங்க, அதனால் நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கிறீங்க. எதுனாலும் காலையில் வந்து பேசிக்கலாம், தயவு செஞ்சு நீங்கள் போயிட்டு தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு வந்து விட்றாப்புல இல்லை, உன்னை இவன் ஆகா அவன் அங்கே தொட்டானா இங்கே தொட்டானா என்னென்ன பண்ணா ஒழுங்காக சொல்லு, மறைக்காமல், இது என்னெல்லாம் என்கிட்ட மறைச்சிருக்கிற, எங்கெல்லாம் அவன் கூட போய் வெளியே சுற்றின, எங்கெல்லாம் ரூம் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாரு. இதனால் வந்து இனி இனியா கோவத்தில் நிதிஷை அடிக்கிறதுக்காகவே வந்து கை ஓங்கிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ்க்கு வந்து கோவம் வந்துடுது. யார் அடிக்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இனியாவை பலார் பலார்னு ரெண்டு அறையை விட்டு கீழே தள்ளி விட்டுறாரு. இனியாவுக்கு லைட்டாக கீழே விழுந்ததில் லைட்டாக வந்து அடிபட்டுருது, தலையில் பிளட்டும் வருது. ரொம்பவே அழுகுறாங்க. ஏன் இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதுக்காக என்னை கல்யாணம் பண்ணீங்க பிடிச்சி போய், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மற்றவங்க சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் இருந்தேன்னா என் உயிருக்கே வந்து ஆபத்தாயிடும், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அப்போ கூட நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை வந்து தடுக்கலை. போடி, உன்னெல்லாம் யார் இருக்க சொல் சொல்கிறா, நீ இல்லைன்னா எனக்கு ஆயிரம் பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் இனியா அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட வீட்டில் போயிட்டு நிற்கிறாங்க. இனியாவை இப்படிப்பட்ட நிலமையில பார்க்கவுமே இங்கே பாக்கியா வந்து துடிச்சு போயிடுறாங்க. என்ன இனியாம்மா, என்ன ஆச்சு, என்ன காயமாக இருக்குது அப்படி வந்து கேட்கவும் இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா வந்து பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிலாம் வந்து அவர் உங்ககிட்ட நடந்துக்குவார், இதெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், வா என் கூட வா, இப்போவே போயிட்டு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வந்து கூப்பிட்றாங்க பாக்கியா. வேணாமா, எனக்கு அங்கே போகவே பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா ஒரு மாதிரி வந்து அழுதுட்டு நிற்கிறத பார்க்கும்போது இங்கே பாக்கியாவோட மனசை வந்து தாங்கவே மாட்டுது. ரொம்ப ரொம்ப வந்து அவங்களுமே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் கோபிக்குமே வந்து பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ தனி தைரியம் இருந்தால் ஒரு பொம்பளை பிள்ளை மேலே வந்து அவன் கையை வைப்பான், அவன் பாரு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவருமே வந்து கோபத்தில் வந்து கிளம்புறாரு. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இது எல்லாத்துக்குமே பாக்கியா தான் காரணம், அவன் மட்டும் முன்னாடியே தான் பொண்ணு யாரு கூட பழகுறா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யோ கொஞ்சம் பார்த்துருந்தா இப்போது இவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவையும் பாக்கியாவும் தான் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால் கோபியுமே டென்ஷன் ஆகுறாங்க. அம்மா தயவு செஞ்சு வாயை மூடுங்க, பாக்கியா மேலே எந்த தப்புமே கிடையாது சரிங்களா? எல்லா பொண்ணுங்களுக்குமே இந்த டைமில் வர ஒரு அஃபெக்ஷன் தான், அது வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் பையன் நல்லவனா கெட்டவனா சொல்லிட்டு தெரியாமல் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி இனியா அந்த வீட்டில் கொடுத்தது தான் தப்பு, இதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் தன்னோட தப்பை வந்து பாட்டி வந்து கொஞ்சம் கூட ஒத்துக்க மாட்றாங்க. நான் ஒன்றுமே பண்ணலை, இனியா அங்கே நல்லா இருப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. எல்லாம் இந்த பாக்கியா அந்த இனியா இதுக்கு திமிரு தான், திமிருனால தான் இப்படிலாம் வந்து நடந்துகிட்ருக்குது. இப்போ கூட கொஞ்சம் கூட விட்டு கொடுத்து போதான்னு பாரு, அங்கே அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இவ அமைதியாக இருந்தால் என்ன, பேசுனா பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து திமிரா வந்து பேசிகிட்டு இருப்பா, அதனால தான் அந்த தம்பி போட்டு இவளை அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா செழியனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. செழியன் வந்து ரொம்பவே வேடிக்கை பார்த்துட்டு தான் எந்த பிரச்சனையிலுமே வந்து நிற்பார். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி மேலே ரொம்பவே கோவப்பட்டு அடிக்கிறதுக்காகவே கை ஓங்கிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து தடுக்கிறாங்க. செழியா என்ன பண்ணிட்டு இருக்கிற, பாட்டியை எப்படிலாம் வந்து நீ அடிக்க கை ஓங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, இப்படியே இவங்க பண்ணுறதெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கனால தான் இவங்க இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட இவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து ஃபீல் ஆகுதா பாருங்கள். உங்களை தான் தப்பு சொல்கிறாங்க, இனியாவையும் தப்பு சொல்கிறாங்க. நான் கூட முட்டாளாக இருந்துட்டேம்மா, ஆனால் நான் இப்போ வந்து திருந்திட்டேன். ஆனால் இந்த பாட்டி வந்து லைஃப்பில் எப்போவுமே திருந்தவே மாட்டாங்க போல், தயவு செஞ்சு இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சி விடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது பாட்டியோட புத்தி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஹோட்டலை மூட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கூட உசுப்பேத்தி விட்டு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க தெரியுமா? நானே உங்கள் உங்கள் கூட சண்டை போட்டு உங்கள் ஹோ ஹோட்டலை வந்து மூட வைக்கணும்னு சொல்லிட்டு கூட பிளான் பண்ணாங்க அன்றைக்கி. அதுக்காக தான் உங்ககிட்ட பேசலான்னு சொல்லிட்டு நான் வந்து அந்தளவுக்கு என்கிட்ட வந்து பேசி என் மைண்டை மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே செழியன் இருந்து கூட சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ கூட வந்து நீங்கள் பண்ணது தான் தப்பு, நீங்கள் தான் இனியாவோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோபம் இருக்குது, நான் இதனால் உங்ககிட்ட வந்து பேசினேனா இப்படி வந்து பண்ணீங்க, எதுக்காக இனியாவோட வாழ்க்கையை கெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இதனால் திட்டுனேனா, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இப்படிலாம் இருக்கிறீங்க, எங்களை நிம்மதியாகவே நீங்கள் வாழ விட மாட்டீங்களா, தயவு செஞ்சு நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுங்க அதான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவே வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி கதறி எழுதிட்டு நிற்கிறாங்க.